மாம்பழம் தினமும் சாப்பிட்டால் நடக்கும் அதிசயம் புதிய கண்டுபிடிப்பு. ஆனா ஆமாங்க, மாம்பழம்னு சொன்னாலே ஒரு சிலருக்கு நாக்குல எச்ச ஊறும். ஏன்னா அந்த அளவுக்கு சுவையான பழம் மாம்பழம் சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம்னா, பழங்களின் அரசன் யாருன்னு கேட்டா மாம்பழத்தை தான் சொல்லுவாங்க. ஏனென்றால் மாம்பழத்துல அந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்கனால தான் பாத்தீங்கன்னா மாம்பழத்தை பழங்களின் ராஜா வேற சொல்றாங்களா, ஓகேங்களா. அதுலயும் குறிப்பா சொல்ல போனா மாம்பழம் பாத்தீங்கன்னா ஒரு சீசன் பழம். அது முக்கியமா இந்த மார்ச்ல இருந்து ஜூலை வரைக்கும் பாத்தீங்கன்னா மாம்பழம் வந்து நமக்கு பெருசா கிடைக்கும். அதுக்கப்புறம் போக போக கிடைக்காது. ஆனா இதுல ஹைலைட்டான மேட்டர்னா, அந்த மார்ச்ல இருந்து ஜூலைக்குள்ள மாம்பழம் சாப்பிடும் பாத்தீங்கன்னா அப்போ கிடைக்கக்கூடிய சத்து நம்மளுக்கு ஒரு வருட காலத்திற்கு அந்த சத்துக்களின் தாக்கமானது நம்ம உடலில் இருந்து கொண்டே இருக்குன்னு பாத்தீங்கன்னா தற்போது வந்து ஆய்வுல கிடைச்சிருக்கு மக்களே. ஆனா உண்மைதான்ப்பா சொல்றேன். அதோடு இல்லாம தனக்குள்ள பல மருத்துவ குணங்களை வச்சிருக்காப்பா. நம்மளா உங்களுக்கே தெரியும், முக்கணிகள்னு சொல்லக்கூடிய மா பலா வாழையில முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த மாம்பழம். அப்பயே புரிஞ்சுங்க எவ்வளவு சத்துக்கள் அடங்கியிருக்குன்னு. ஸோ அதெல்லாம் என்னென்ன என்னென்ன நோய்களுக்கு மருந்தா இருக்க போகுது அப்படின்ற முழு விவரத்தையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போன்ற பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு இந்த பயனுள்ள தகவல்கள் உங்க நண்பர்கள் யாருக்கே தெரியாம வந்து அவங்களும் ஷேர் பண்றேங்க. சரி வாங்க, அது என்னென்ன அப்படின்றத முழு விவரமா பார்த்தலாம். ஸோ அதாவது முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாம்பழத்துல பல வகையான மாம்பழங்கள் இருக்கு. ஆனா இந்த எல்லா மாம்பழத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரே விதமான சத்துக்கள் தான் அதிகமாக அடங்கியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin B6, vitamin C, vitamin K, potassium, magnesium, copper அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பல வகையான ஊட்டச்சத்துக்கள் இந்த மாம்பழத்துல அடங்கியிருக்கான். அதுவும் குறிப்பா சொல்ல போனா மாம்பழத்தை நீங்க தினந்தோறும் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியானது மிக அதிகமாகும்ன்றாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாம்பழத்துல வந்து இந்த விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி சத்து அதிகமா இருக்கின்றனால நோய்களை போராடக்கூடிய அந்த எதிர்ப்பு ஆற்றலானது நம்ம உடலில் அதிகரிக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க மாம்பழத்தை காலை மற்றும் மாலை இரு வேளைகளையும் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்க உடலின் பலமானது இரட்டிப்பாகுமாங்க. உங்க உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் மிக்க சக்தியை வந்து அதிகப்படுத்தும் அப்படின்றாங்க. அதுக்கு அடுத்து இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், யார் யாருக்கெல்லாம் இந்த செரிமான பிரச்சனை, அதாவது டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இருக்கோ அவங்க மாம்பழ ஜூஸை குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை இருக்காதுன்றாங்க. அதுக்கு அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயங்க, யார் யாருக்கெல்லாம் இந்த பல்வலி, ஈறுவலி, ஈறு வீக்கம், பல்லுல ரத்தம் அடிக்கடிக்கு வருது, பல்லு எனக்கு அடிக்கடி ஆடுது, இது போன்ற பல பிரச்சனைகள் இருக்கும். அவங்க என்ன பண்றீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க, மாம்பழத்தை சாப்பிடுங்க பார்த்தீங்கன்னா அதை சாப்பிடும் போது வெறும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் உங்க பல்லுல எல்லா பல்லும் படுற மாதிரி அது நல்லா மென்னுட்டு ஒரு 5 நிமிஷம் வாயிலே வச்சுட்டு அதுக்கப்புறம் துப்புங்க. அப்படி துப்பும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த 5 நிமிஷம் உள்ள இருக்கு பார்த்தீங்களா, அப்போ உங்க பற்களோட எல்லா இடங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழத்துல ஒரு விதமான அமிலம் இருக்கு. அது வந்து எல்லா இடத்துலையும் பட்டு உங்க பல் ஈறுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது இறங்குமா. அப்ப இறங்கும் போது உங்க பற்களில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அதிகமாகுமா, அதோடு இல்லாமல் உங்க ஈறுகள் வந்து ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்ற மாதிரி பல ஆராய்ச்சி ஆய்வுகள் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். ஸோ அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா மாம்பழத்துல வந்து பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் ஏ சத்து அதிகமா இருக்கு, சரிங்களா. இதன் காரணமாக இந்த இரண்டு சத்துக்களும் ஒன்று சேர்ந்து நம்ம கண்களுக்கு பலம் தரும். அதாவது யாருக்கெல்லாம் கண் பிரச்சனைகள் இருக்கோ, கண் சரியா தெரிய மாட்டேது, கண் மங்கலாக தெரியுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க மாம்பழத்தை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றீங்கன்னா அந்த கண் பிரச்சனை இருக்காது, சீக்கிரத்தில் தீர்வாகும் அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாம்பழத்தை தினந்தோறும் சாப்பிட்றதுனால உங்க தோல் மற்றும் முடியை வந்து வலுப்படுத்தும்ன்றாங்க. உங்க தோல் சருமம் வந்து ஜொலி ஜொலிப்பாகவும் பளபளப்பாகவும் இருக்கிறதுக்கு ரொம்ப உதவும். அதோடு இல்லாமல் யாருக்கெல்லாம் முடி வளர்ச்சி அதிகமாக வேணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை முடி கொட்டுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்க தினந்தோறும் மாம்பழ ஜூஸ் அப்படி இல்லை மாம்பழத்தை வந்து சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா அந்த இரு பிரச்சனைகளும் தீர்ந்து விடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க மகளே. இது போன்ற பல சத்துக்கள் மாம்பழம் கொண்டு இருக்கு. ஸோ அதனால தினந்தோறும் மாம்பழத்தை சாப்பிட்டு வாங்க. இது போன்ற பல தகவல்கள் நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு இந்த பயனுள்ள தகவல்கள் உங்க நண்பர்கள் யாருக்காச்சும் தெரியாம தான் அவங்களோட ஷேர் பண்றீங்க. அடுத்த வீடியோல இதை விட சிறந்த நியூஸோட பார்க்கலாம். தவற விடாதீர்கள்.